வணக்கம் உறவுகளே. நீண்ட நாளைக்கு பிறகு என்னென்னு சொன்னால் தெரியும், இலங்கையிலே ஒரு அசாதாரண சூழ்நிலை ஏற்பட்டு பல இடங்களிலே மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே எனக்கும் நானும் ஒரு சின்ன உதவிகள் செய்ய வலிக்கிட்ட நான். அந்த வகையில் இன்றைக்கு வந்து எனக்கு நேற்றிரவு ஒரு தொலைபேசி அழைப்பு கொண்டு வந்து அதன் ஊடாக ஒரு 60 குடும்பங்களுக்குரிய இன்றைய இரவு உணவு வந்து என்னுடைய ஏற்பாட்டில் ஒரு பெயர் சொல்ல விரும்பாத ஒரு நல்ல உள்ளத்தினுடைய நிதி உதவியோடு நான் செய்ய இருக்கின்றேன். அந்த காணொலியை தான் நீங்கள் என்னை பார்க்க போகிறீங்க. இதில் வந்து நாங்கள் போகிற வழிகள் மட்டும்தான் உங்களுக்கு காட்டுவேன். அங்கே அதை பெற்றுக்கொள்கின்ற நபர்களுடைய எந்தவித புகைப்படங்களையோ அல்லது அவர்களுடைய காணொலிகளையோ நான் உங்களுக்கு பதிவிட மாட்டேன். என்னென்னு சொன்னால் அது எனக்கே அது என்ன சொன்னால் நாளைக்கு அது ஒரு விதமாக போயிடும். நாங்கள் ஒரு பொருளை கொடுத்து விட்டு அவர்களிடம் புகைப்படம் எடுத்து நாங்கள் பதிவேற்றுவது. இது வந்து நான் செய்த ஒரு நிகழ்வைத்தான் காட்டப் போகின்றேன் ஒழிய இதில் வந்து யாருடைய மனதையும் புண்படுத்துவதாக இருந்தால் என்னை மன்னித்துக் கொள்ளவும். இப்போ நாங்கள் இப்போ நேராக அவர்களை நோக்கி தான் போக போகிறோம். எங்கேன்னு சொன்னால் மணற்காட்டில் இருந்து எனக்கு இந்த கோல் வந்தது. மணற்காட்டுக்கு தான் நாங்கள் போக போகிறோம். மணற்காட்டில் சுமார் 50 குடும்பங்களுக்கு, 55 குடும்பங்களுக்குரிய இன்றைய இரவு சாப்பாடு தான் நான் கொடுக்க போகிறேன். வாங்க, இன்றைக்கு நாங்கள் இந்த மணற்காட்டுக்கு போகிற வழியில் நாங்கள் என்னென்ன செய்கிறோம்னு சொல்லி உங்களுக்கு காட்ட போகிறோம். வீடியோக்குள்ளே போவோம். இப்போ நாங்கள் இந்த ஆட்டோ நிற்கிது. எங்களுக்கு இந்த ஆட்டோ வந்து இலவசமாக எங்களுக்கு வழங்குகிறார் ஆட்டோ ஓட்டுநர் கிருசாந்த் அவர்கள். அவர்கிட்ட ஆட்டோலாம் இன்றைக்கி நாங்கள் சாமான் ஏற்றிட்டு போகிறோம். ஏன்னா ஓமே ஓ இப்போ வந்து நாங்கள் ஆட்டோக்கு போய் கொண்டிருக்கிறோம். இப்போ சரியா நாங்கள் இப்போ நெல்லியடி போயிட்டு அங்கே சாமான் எடுத்துட்டு மணக்காட்டு போகிறோம். சின்ன சின்ன கிளிப்பாக காட்டுறேன் பாருங்க. இப்போ நாங்கள் முதற்கட்டமாக வாழைப்பழம் எடுத்துட்டு போனாங்க. அந்த அம்மா பாவப்பட்டு எங்களுக்கு ஒரு வாழைப்பழம் தந்தா, தம்பி கஷ்டப்படுறீங்க, உதவி செய்கிறீங்க, நீங்கள் ரெண்டு பழம் சாப்பிடுங்கன்னு சொல்லி அதையும் சாப்பிட்டு கொண்டு வந்து சாப்பிட்டேன். கொண்டு இருக்கு. இப்போ அடுத்த கடைக்கு போக போகிறோம். போயிட்டு அடிக்கிறேன். சூப்பர் பழம், நல்லா இருக்கு. இப்போ நாங்கெல்லாம் ரெண்டு எல்லாம் சாமான் ஏற்றிட்டோம். ஆட்டோக்கு போய் கொண்டிருக்கிறோம்.
இது எங்களால் முடிஞ்ச சின்ன சின்ன உதவிகள் செய்கிறோம். இப்போ அடுத்தது வந்து கிளிநொச்சி முல்லைத்தீவு சைட். இப்போ நாங்கள் போகிறத காட்டிட்டு மிச்சத்தை நம்பரை கேட்குறோம். சரி, ஒரு மாதிரி எல்லாம் சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டோம். இப்போ நாங்கள் வீட்டை போய் கொண்டிருக்கிறோம். நல்லா இருக்கு, மனசுக்கு நிம்மதியாக இருக்கு. இது போல இன்னும் சில சில விடயங்கள் செய்வேன். அதுகள் பதிவு மட்டும் தான் மேற்கொள்வேன். அது சம்பந்தமாக தகவலை நான் உங்களுக்கு சொல்லுவேன். இன்னும் ஒரு சம்பவத்தோடு இன்னும் ஒரு நிகழ்வோடு நான் சந்திக்கிறேன். பாய்.